அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம வகுப்பில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம், முந்தைய வகுப்பில் என்ன நடந்துச்சு அப்படின்றத ஒரு நினைவூட்டல் பண்ணுவோம் இல்லையா? உயிரெழுத்துக்கள் தமிழம்மா உங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தேன். உயிரெழுத்துக்களை அதனுடைய வரி வடிவம் மாறாமல் எப்படி எழுதுறது அப்படின்றத நம்ம பார்த்துருந்தோம். உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. பனிரெண்டு எழுத்துக்களில் உயிர் குறில் எத்தனை, உயிர் நெடில் எத்தனை, ஆயுதம் எத்தனை அப்படின்றத இன்றைக்கி இன்றைய வகுப்பில் தமிழம்மா உங்களுக்கு விரிவாக சொல்லித்தரப்போகிறேன். கவனிங்க. அழகாக உங்களுக்கு ஏ ஃபோர் ஷீட் மட்டும்தான் எடுத்திருக்கேன். வீட்டிலையே நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி எழுதி பழக்குங்க, சரிங்களா? முதல் எழுத்து உயிர் எழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. முதல் எழுத்தை எழுத போகிறோம். வட்டம் எந்த பக்கமாக எழுதணும்னு சொல்லியிருக்கேன், வலதுபுறமாக தான் வட்டம் இருக்கணும். வட்டம், வளைவு, படுக்கை கோடு, நேர்கோடு. அ. இது என்ன எழுத்து? அ. அடுத்ததா அடுத்த எழுத்து எழுத போகிறோம். வலதுபுறமாக தான் எழுதணும். பொறுமையாக எழுதுங்க, அழகாக இருக்கணும். எழுத்துக்கள் இந்த வயதிலேயே வரி வடிவத்தோடு எழுதி பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு வடிவம் மாறாமல் எப்போவுமே எழுதுவீங்க, சரிங்களா? பாருங்க தமிழம்மா எப்படி எழுதுறேன், கை எடுக்காமல் எழுதி முடிச்சிடணும். இ. இந்த இடம் எப்பவும் எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்கேன், ஷார்ப்பாக இருக்கணும். அடுத்து ஊ எப்படி எழுதுறேன் பாருங்க. உ, ஊ. நான் எப்படி உச்சரிக்கிறேன்னு பாருங்க. ஏ, ஏ. அடுத்து ஐன்ற எழுத்து எழுத போகிறேன். எப்படி எழுதுறேன் பாருங்க. ஐ, ஓ.
ஓ. சின்ன வயசுலேருந்தே தமிழம்மா எழுதி பழகுனதுனால வரி வடிவம் மாறாமல் எழுதுறேன். இதே மாதிரி தமிழம்மா சொல்லி கொடுக்குற மாதிரி நீங்களும் பழகிட்டீங்கன்னா உங்களுடைய கையெழுத்தும் எத்தனை வயசானாலும் மாறவே மாறாது. அதுக்கு என்ன பண்ணணும்? வரி வடிவம் மாறாமல் எழுதி பழகணும். தமிழம்மா வீடியோவை எல்லாரும் பாருங்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வீடியோவில் கூட நான் கேட்கல, இருந்தாலும் எல்லாருக்கும் போய் சேரணும் இல்லையா, அதுக்காக தான் நான் கேட்குறேன். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் தொடர்ச்சியாக என்னோடய வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரும். பாருங்கள், சொல்கிறேன். இது எப்படி உச்சரிக்கணும்னு சொல்லித்தரேன். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. பார்த்தீங்களா? எத்தனை எழுத்துக்களை குறுகி ஓசையுடைய எழுத்துக்களை நான் உச்சரிக்கிறேன், எத்தனை எழுத்துக்களை தமிழம்மா நீண்ட ஒலியோடு உச்சரிக்கிறேன் அப்படின்றத நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. இப்போது அதை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, உங்களுக்கு வட்டம் போட்டு காமிக்க போகிறேன். சரிங்களா? எத்த எந்தெந்த எழுத்துக்களெல்லாம் சொல்லும் பொழுது அதனுடைய ஓசை குறைவாக கேட்டுச்சு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அ, இந்த எழுத்தை நம்ம உச்சரிக்கும் பொழுது ஓசை குறைவாக கேட்டுச்சு. இ குறைவாக கேட்டுச்சு. உ குறைவாக கேட்டுச்சு. ஏ குறைவாக கேட்டுச்சு. ஓ குறைவாக கேட்டுச்சு. இப்போ நான் கீழே அண்டர்லைன் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த எத்தனை எழுத்துக்கள் இருக்கு? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இந்த ஐந்து எழுத்துக்களும் குறில் எழுத்துக்கள். சரிங்களா? எப்போ கேட்டாலும் உங்களுக்கு சொல்ல தெரியணும். குறில் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு சொல்ல தெரியணும், ஐந்து எழுத்துக்கள். இப்போ நெடில் எழுத்துக்களை நம்ம பார்க்க போகிறோம். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் இருக்கு? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. மொத்தம் ஏழு எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள், உயிர் நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுல ஆயுத எழுத்து எத்தனை அப்படின்னா ஒன்றே ஒன்று தான். சரிங்களா? உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு, குறில் எழுத்துக்கள் ஐந்து, நெடில் எழுத்துக்கள் ஏழு, ஆயுத எழுத்து ஒன்று. இதை நம்ம எப்ப கேட்டாலும் நம்மளுக்கு சொல்ல தெரியணும். புரிஞ்சதுங்களா? அடுத்ததா இதை வகுப்பேட்டில் எப்படி எழுதுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அதனுடைய படங்கள் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. கூடிய படங்கள் உங்களுக்கு எடுத்து வச்சிருக்கேன். தமிழம்மா இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். அதை அதை எப்படி நம்ம சொல்லணுன்றதையும் பார்க்கலாம். அ அம்மா. படத்தை பார்த்தே நம்ம சொல்லலாம். அ அம்மா. ஆ ஆந்தை. என்ன படம் கொடுத்துருக்காங்க இங்க? ஆந்தை. இ இலை. இ இலை. ஈ ஈட்டி. ஈ ஈட்டி. உ உடுக்கை. உ உடுக்கை. ஊ ஊஞ்சல். ஊ ஊஞ்சல். எ எலி. எ எலி. ஏ ஏழு. ஏ ஏழு. ஐ ஐந்து. ஐ ஐந்து. ஒ ஒட்டகம். ஒ ஒட்டகம். ஓ ஓடம். ஓ ஓடம்.
ஔ, ஔ, ஔவை, ஔ, ஔவை. சரி, இன்னைக்கு வகுப்பில் என்னெல்லாம் பார்த்துருக்குறோம்? உயிரெழுத்துக்கள் எத்தனைன்றதை பார்த்துருக்குறோம். உயிரெழுத்துக்களினுடைய வகைகள் என்னன்றதை பார்த்துருக்குறோம். குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள், குறில் எழுத்துக்கள் ஐந்துன்றதை பார்த்துருக்குறோம். நெடில் எழுத்துக்கள் ஏழு, ஆயுத எழுத்து ஒன்று, உயிரெழுத்துக்குரிய படங்கள் நம்ம பார்த்துருக்குறோம். வகுப்பேட்டில் எப்படி எழுதுறதுன்றதை தமிழம்மா ஒரு தடவை சொல்லி கொடுத்துட்றேன். நீங்கள் என்ன பண்ணணும், வீட்டில் ஒரு நாளைக்கு ஒரு பக்கம்ன்ற முறையில் எழுதணும். புரிஞ்சுதுங்களா? இன்னைக்கு தேதி பதினேழாம் தேதி ஏழாவது மாதம் இருபத்தி நான்காம் வருடம். பக்கம் எண் பனிரெண்டு எழுத்துக்கள் எழுதியிருக்கிறோமா? இப்போ பதிமூன்று. சரிங்களா? இன்னைக்கு என்ன கிழமை? புதன்கிழமை. இன்னைக்கு என்ன கிழமை? புதன். உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. ஒவ்வொரு எழுத்தையும் எப்படி எழுதுறேன்னு பாருங்க. வட்டம், வளைவு, என்ன எழுத்து? அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ. ஷார்ப்பாக இருக்கணும் எழுத்து. ஏ எப்படி எழுதுறேன் பாருங்க. ஐ, ஓ, ஓ, ஔ, இன்னைக்கு வகுப்பை இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வகுப்பை உயிரெழுத்தின் ஒலிகள் சொல்லித்தரேன், சரிங்களா? இதே மாதிரி ஒரு பக்கத்தில் அம்மா கிட்ட எழுத சொல்லுங்கள். பக்கத்துலேயே நீங்கள் அடுத்த பக்கத்தில் அதை பார்த்து எழுதி அம்மா கிட்ட.